எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? கீமோதெரப்பி பற்றி நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னேன். Radiotherapy அப்படின்றது வந்து கீமோவோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப easy. Most of the patients வந்து Radiotherapy எடுத்துகிட்டு they go back to work. வந்து Radiotherapy எடுத்துகிட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. கொஞ்சம் சைடு எஃபெக்ட்டுன்னு பார்த்தா அப்போ எடுத்த அன்னைக்கு டயர்டாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி கீமோதெரப்பியில் இருக்க சேலஞ்சிங்கான சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி இதில் எதுவும் இருக்காது. டயர்ட்னஸ் தான் mostly. Patients to go back to work, எல்லாம் நார்மலாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து, at least in UK I'm saying, ஒரு சிலர் வந்து எவ்ரிடே 3 வீக்ஸ் எடுத்துகிட்டு முடிச்சிருவாங்க. ஒரு சிலர் வந்து அவங்களோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை வயசுக்கு ஏற்ற மாதிரி வீக்லி ஒன்ஸ் கொடுப்பாங்க ப்ரெஸ்ட் கேன்சருக்கு. ஸோ என்ன மற்ற சைடு எஃபெக்ட்ஸ் என்ன ஆகலாம் அப்படின்னா, நீங்கள் எடுத்து முடித்த பிறகு அந்த ஸ்கின் வந்து பீல் ஆகிறது, அந்த ப்ரெஸ்ட்டில் Radiotherapy கொடுக்கும்போது அந்த ஸ்கின் வந்து ரெட் ஆகிட்டு ரேஷ் ஆகிட்டு அந்த மாதிரி ஸ்கின் இரிட்டேட் அந்த அப்படி அந்த லோக்கலாக ஆகிறதோட சரி. மோஸ்ட்லி அதுக்காக நிறைய அந்த க்ரீம்லாம் ஹாஸ்பிட்டல்லே கொடுப்பாங்க, அது சரியாக போயிடும். ஸோ ரேடியோதெரப்பிக்கு this is what to expect when you go for radiotherapy. Thank you, bye.